ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வாழைப்பூ முட்டை பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு கால் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு பருப்பு நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. பாருங்கள், பருப்பு நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போது இதில் ஒரு பெரிய வெங்காயம், அஞ்சு பல்லு பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ இதில் நம்ம வாழைப்பூவை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு நிமிஷத்துக்கு எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் மஞ்சள் தூள், கரம் மசாலா, மிளகுத்தூள், மிளகாய்த்தூள் இதெல்லாமே கால் ஸ்பூன், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். தட்டு போட்டு மூடி லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடலாம். பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. வாழைப்பூ நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதில் ஒரு முட்டையை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். கரண்டியால் இந்த மாதிரி நல்லா கொத்தி விட்டுக்கோங்க. பாருங்கள், முட்டை எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். சூப்பரான நல்லா டேஸ்டியான வாழைப்பூ முட்டை பொரியல் தயாராகிடுச்சு. கண்டிப்பாக இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.